Hello all, welcome back to my happy vibe family. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஃபேமஸான பெங்காலி டெசர்ட் தான் பார்க்க போகிறோம், bhapa doi. பாப்பானா பேக்கட் ஆர் ஸ்டீம்டுன்னு அர்த்தம், டோய்னா கேர்டுன்னு அர்த்தம். இந்த டெசர்ட்டை ஸ்டீம்டு யோகர்ட் புட்டிங்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான இந்த டெசர்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுவும் எக் இல்லாமல் ஓவன் யூஸ் பண்ணாமல் நம்ம செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த டெசர்ட் செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப க்ரீமியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த டெசர்ட் செய்ய நான் ஒரு அறநூறு எம்எல் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரில் இருக்கிற தண்ணியை நம்ம முழுமையாக வெளியேற்றணும். அதுக்காக நான் காட்டன் துணி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தயிர் வெளியே வந்துடாமல் இருக்க நான் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி அது மேலே நாட்டு மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். ஒரு ஒன் ஹவர் இந்த மாதிரியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த தயிரில் இருக்கிற தண்ணி எல்லாமே முழுமையாக வெளியே வரும். இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி வெளியே வந்துட்டுருக்குன்ட்டு. இந்த மாதிரி வெயிட் வச்சுருங்க, அப்போ ஈஸியாக அந்த தண்ணி வெளியே வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு, தண்ணி எல்லாமே முழுமையாக வெளியே போயிடுச்சு. நம்மளோட அளவு பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்ட்டு. இப்போ இது நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம செய்ய போகிறது மேங்கோ bhapa doi தான். இந்த மேங்கோவோட ஃப்ளேவர் ரொம்பவே அருமையாக இருக்கும் நம்மளோட டெசர்ட்டுக்கு. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மேங்கோ பியூரியை நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தயிரில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்டென்ஸ்டு மில்க் தான். ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன்ஸே போதுமான அளவு தான். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாம்பழத்துலேயும் இனிப்பு இருக்குது, கண்டென்ஸ்ட் மில்க்லேயும் இனிப்பு இருக்குது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி டெக்ஸ்சர் வரணும். இதுதான் நம்மளோட பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஒரு கேக் பேனில் நான் சைடு ஃபுல்லாமே பட்டரை நான் க்ரீஸ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த மிக்சரை நான் வந்துட்டு நல்லா பரப்பி விட்டுக்கிறேன்.
உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா ஏ ஃபோர் ஷீட்டை அந்த நீங்கள் என்ன பேன் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் பட்டரை நீங்கள் தடவின்னு கூடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் கீழே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டு வச்சுட்டு நான் இந்த கேக் பேனை ஒரு மூடி வச்சு மூடி தான் நான் உள்ளே வைக்க போகிறேன். நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரையும் யூஸ் பண்ணி நீங்கள் மூடி வச்சுக்கலாம். தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வெயிட் வச்சுட்டு நான் க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு முப்பது நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இது வேகட்டும். இப்போது நல்லாவே நமக்கு வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு டூத் பிக்கை வச்சு இது குத்தி பார்க்குறேன். எதுவுமே ஒட்டலை, நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த டெசர்ட் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு டூ ஹார்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி கத்தியில் சைடு எல்லாமே கீறி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வரும். இப்போ நான் ஒரு பிளேட்டில் அதை நான் மாற்றிக்க போகிறேன். இப்போ நான் பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ண போகிறேன். நம்மளோட சூப்பரான ஒரு மேங்கோ பாப்பாடோய் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மாம்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த டெசர்ட்டை இன்னொரு நான் ரிச் ஆக்கிறதுக்கு கொஞ்சமாக பாதாமும் பிஸ்தாவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்திக்கிறேன். இப்போது நம்ம மேங்கோ பாப்பாடோய் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப க்ரீமியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதுவும் நம்ம எக் இல்லாமல் ஓவன் இல்லாமல் ஈஸியாக ஒரு பேக்குடு ஐட்டம் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த பர்ஃபெக்டான டெலிஷியஸான ஒரு டெசர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.